பண்ணு G T Holidays, South India's number one travel.
இந்தியாவை காக்க ஸ்டாலின் அழைக்கிறேன்.
Cuddalore தொகுதியில் திமுக அமைச்சர் CV Ganesan மேற்கொண்டு வரும் அனல் பறக்கும் பிரச்சாரம் அதிமுக பாஜக கூட்டணி நிர்வாகிகள் மத்தியில் பரபரப்பான விவாதமாக மாறியிருக்கிறது. கடலூர் மக்களவை தொகுதியில் இந்தியா கூட்டணியின் சார்பில் காங்கிரஸ் கட்சியின் mk vishnu prasad போட்டியிடுகிறார். அதிமுக கூட்டணியில் தேமுதிக சார்பில் பி சிவக்கொழுந்து போட்டியிடுகிறார். பாஜக கூட்டணியில் பாமக சார்பில் இயக்குனர் தங்கர் பச்சான் களமிறக்கப்பட்டிருக்கிறார். கடலூர் மக்களவை தொகுதியில் திட்டக்குடி, விருதாச்சலம், பண்ருட்டி, நெய்வேலி, குறிஞ்சிப்பாடி, கடலூர் ஆகிய ஆறு சட்டமன்ற தொகுதிகள் உள்ளன. கடலூர் மற்றும் குறிஞ்சிப்பாடி ஆகிய இரண்டு சட்டமன்ற தொகுதிகளும் கடலூர் கிழக்கு மாவட்டத்தில் இடம்பெற்றுள்ளன. இப்பகுதியின் திமுக மாவட்ட செயலாளர் வேளாண் துறை அமைச்சர் எம் ஆர் கே பன்னீர்செல்வம். மற்ற பண்ருட்டி, நெய்வேலி, திட்டக்குடி, விருதாச்சலம் ஆகிய நான்கு சட்டமன்ற தொகுதிகள் கடலூர் மேற்கு மாவட்டத்தில் அடங்கியது. இப்பகுதியின் திமுக மாவட்ட செயலாளர் தொழிலாளர் நலத்துறை அமைச்சர் CV Ganesan. Cuddalore கூட்டணி கட்சி வேட்பாளரை அதிகமான வாக்குகள் வித்தியாசத்தில் வெற்றி பெற வைக்க கிழக்கு மாவட்ட செயலாளர் எம் ஆர் கே பன்னீர்செல்வமும் மேற்கு மாவட்ட செயலாளர் சி வே கணேசனும் போட்டி போட்டுக்கொண்டு தேர்தல் பணியாற்றி வருகின்றனர். இதில் குறிப்பாக அமைச்சர் CV Ganesan முதல் கட்டமாக நான்கு சட்டமன்ற தொகுதிகளில் முக்கிய சமூகங்களின் பிரமுகர்களை சந்தித்து உங்களுக்கு தேவையானதை செய்து தருகிறேன், ஊருக்கு தேவையானதும் செய்து கொடுக்கிறேன், உங்கள் வாக்குகளை சிதறாமல் கூட்டணி கட்சியான காங்கிரசுக்கு போடச் சொல்லுங்கள் என்று ரகசிய பிரச்சாரம் செய்து வருகிறார். இன்னொரு பக்கம் கூட்டணி கட்சி பிரமுகர்களை தனது ஓப்பன் பிரச்சார வாகனத்தில் ஏற்றிக்கொண்டு காலை ஏழு முப்பது மணி முதல் மதியம் இரண்டு மணி வரை ஓயாமல் ஊர் ஊராக வீதி வீதியாக சுட்டெரிக்கும் வெயிலில் சென்று கை சின்னத்திற்கு வாக்கு சேகரித்து வருகிறார். கூட்டணி கட்சியினரும் நிர்வாகிகளும் சோர்வடைந்தாலும் கூட அமைச்சர் விடாமல் இழுத்து செல்கிறார் என்கிறார்கள் கூட்டணி கட்சிகளை சேர்ந்த நிர்வாகிகள். போகும்போது ஒவ்வொரு ஊரிலும் உங்கள் கிராமத்திற்கு குடிநீர் தேக்க தொட்டி கட்டி கொடுத்திருக்கிறேன், சாலைகள் போட்டு கொடுத்திருக்கிறேன், பள்ளி கட்டிடம் மற்றும் சமூக நலக்கூடங்கள் கட்டி கொடுத்திருக்கிறேன் என்று பட்டியலிட்டு உரிமையுடன் வாக்கு சேகரித்து வருகிறார். கடந்த ஏப்ரல் பனிரெண்டாம் தேதி திட்டக்குடி சட்டமன்ற தொகுதி மங்களூர் ஒன்றியம் மலையனூர் ஊராட்சியில் பிரச்சாரத்தை துவங்கிய அவர் மலையனூர் ஊராட்சி உட்பட சுமார் பதினைந்துக்கும் மேற்பட்ட ஊராட்சிகளில் பிரச்சாரம் செய்தார். அப்போது வள்ளிமதுரம் ஊராட்சியில் வாக்கு சேகரித்த போது அங்கு கூடியிருந்த பெண்கள், எங்க ஊருக்கு வந்து சென்ற பேருந்து தற்போது நின்றுவிட்டது, இப்போது ஓட்டு கேட்க வந்துவிட்டீர்களா என்று கோபமாக கேட்டபோது, அம்மா கொஞ்சம் கோபப்படாம சிரித்த முகத்தோடு பேசுங்க, இப்போது தேர்தல் நேரம் இருந்தாலும் உங்கள் ஊருக்கு பெண்கள் இலவசமாக சென்று வரக்கூடிய அரசு பேருந்தை அனுப்பி வைக்கிறேன் என்றார். அவரை தொடர்ந்து அம்பிகா என்ற பெண்மணி, பக்கத்து ஊர்ல தையல் மிஷின் கொடுத்திருக்கீங்க, எங்க வீட்டுக்கு கொடுக்கலையே என்று கேட்டார். அதற்கு எனது சொந்த செலவில் இந்த ஒன்றியத்தில் இரண்டாயிரம் தையல் மிஷின் கொடுத்திருக்கிறேன், இன்னமும் கொடுக்கப் போகிறேன், அதில் தேவையுள்ளவர்களை கேட்டறிந்து நிச்சயமாக கொடுக்கிறேன் என்றார். மேலும் அங்கிருந்தவர்களிடம், முதல்வர் ஸ்டாலின் தலைமையிலான ஆட்சியில் ஒவ்வொரு குடும்பத்திலும் அரசு நலத்திட்டங்களை அனுபவித்து வருகிறீர்கள். அரசு பேருந்தில் மகளிருக்கு இலவசம், உரிமைத்தொகை ஆயிரம், மாணவிகளுக்கான ஊக்கத்தொகை ஆயிரம், காலை உணவு திட்டத்தில் எவ்வளவோ சிறுவர் சிறுமியர் பயனடைகிறார்கள். ஆதலால் நீங்கள் அனைவரும் திமுக கூட்டணி கட்சியான காங்கிரஸ் வேட்பாளருக்கு கை சின்னத்தில் வாக்களியுங்கள். நான் உங்கள் மாவட்டத்துக்காரன், நீங்கள் எப்போது வேண்டுமானாலும் வீடு தேடி வந்து உரிமையோடு கேட்கலாம் என்று வாக்கு சேகரித்து வரும் அமைச்சர் கணேசன் திமுக கூட்டணி கட்சிகளின் கிளை முதல் மாவட்டம் வரையில் உள்ள நிர்வாகிகளை திருப்திப்படுத்தும் வகையில் அன்றாடம் கவனிக்க வேண்டியதையும் நிறைவாக கவனித்து வருகிறார் என்கிறார்கள் திமுக நிர்வாகிகள்.
இந்தியாவை காக்க ஸ்டாலின் அழைக்கிறேன்.
Holidays பண்ணு G T Holidays, South India's number one travel.
Minnambalam dot com, தமிழின் முதல் மொபைல் பத்திரிகை.